வானம் இருண்டு கிடந்தது. அன்று கயல்விழிக்கு மனது நிம்மதியாகவே இல்லை. உலகமே அவளை பார்த்து வெறுப்பது போலவும் ஆறுதல் சொல்ல ஒரு உயிர் கூட துணை இல்லாதது போன்றும் ஒரு ஏக்கம் அவளை ஆட்கொண்டிருந்தது. சிலருக்கு துன்பங்களை அனுபவிக்கவே கடவுள் ஆயுளை கொடுத்திருப்பாரோ என்று அவள் அடிக்கடி நினைப்பதுண்டு. இரவு நெடுநேரம் ஆகிவிட்டது. பசியால் அழுது அழுது ஓய்ந்து போன தன் 2 பெண் குழந்தைகளையும் ஒருவாறு சமாதானம் செய்து தூங்க வைத்திருந்தாள். அன்று அவர்களுக்கு ஒருவேளை முழுமையான உணவை கூட அவளால் கொடுக்க முடியவில்லை. குழந்தைகளின் வயிறு காலியாக இருந்ததால் அவர்கள் தூக்கத்திலும் அங்கும் இங்கும் புரண்டு கொண்டிருந்தார்கள். அவர்களின் முகத்தை பார்க்கவே கயல்விழிக்கு இரத்த கண்ணீர் வந்தது. திடீரென்று அந்த நள்ளிரவு நேரத்தில் வாசற்கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. இந்த நேரத்தில் யார் வந்திருப்பார்கள் என்று குழப்பத்துடனும் பயத்துடனும் எழுந்து சென்று கதவை திறந்தாள். ஆனால் கதவுக்கு வெளியே நின்றிருந்த உருவத்தை பார்த்ததும் அவள் சிலையாக உறைந்து போனாள். அங்கே அவள் கணவன் சக்திவேல் நின்று கொண்டிருந்தான். பல காலமாக அவர்கள் இருவரும் பிரிந்து வாழ்ந்து வந்தார்கள். அவளை பொறுத்தவரை அவன் ஒருபோதும் ஒரு நல்ல கணவனாக இருந்ததில்லை. இங்கே என்ன செய்ய வந்தீர்கள் என்று அவள் கேட்பதற்கு முன்பே அவனுடைய தோற்றம் அவளை திடுக்கிட வைத்தது. அவன் கையில் துணியால் சுற்றப்பட்ட ஏதோ ஒரு பொருள் இருந்தது. அது மெல்ல அசைந்து கொண்டிருந்தது. எப்போதும் கல் நெஞ்சக்காரனாக இருக்கும் சக்திவேலின் கண்களில் அன்று கண்ணீர் வழிய தொடங்கியது. முகத்தில் சொல்ல முடியாத ஒரு சோகம் படர்ந்திருந்தது. கயல், உன் மனசு ரொம்ப பெரியதுன்னு எனக்கு தெரியும். உன்னால ஒரு உதவி வேண்டும், செய்வாயா என்று தழுதழுத்த குரலில் கேட்டான். அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவன் கையில் இருந்த அந்த துணிப்பையை அவளிடம் நீட்டினான். அவன் அந்த துணியை மெல்ல விலக்கிய போது கயல்விழி அதிர்ச்சியில் அலறினாள். தன் கண்களை தானே நம்ப முடியாமல் கைகளால் மூடிக்கொண்டாள். மீண்டும் கண்களை திறந்து பார்த்தபோது சக்திவேல் அங்கு இல்லை. எங்கே மறைந்தான் என்று தேடியவள் அவன் கீழ்த்தரையில் மண்டியிட்டு அமர்ந்திருப்பதை கண்டாள். அவன் சொன்ன அந்த ஒரு வார்த்தை அது கயல்விழியின் இதயத்தையே உலுக்கிவிட்டது. அவள் அறியாமலேயே அவன் காலடியில் சரிந்து விழுந்தாள். கயல்விழியின் வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்தே போராட்டமாகத்தான் இருந்தது. திருமணம் முடிந்து 5 ஆண்டுகள் வரை அவளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. அவளுடைய மாமியார் ஊர் முழுவதும் அவளை மலடி என்று பழி தூற்றினார். சக்திவேலும் தன் தாயின் பேச்சை கேட்டுக்கொண்டு கயல்விழியை ஒரு வேலைக்காரி போலத்தான் நடத்தினான். இவளுக்கு குழந்தை பிறக்காது, நீ வேறொரு கல்யாணம் செய்து கொள் என்று அவன் தாய் தூபம் போட்டுக்கொண்டே இருந்தாள். சக்திவேல் மறுமணம் செய்யாமல் இருப்பதற்கு காரணம் அவனுக்கு என் மேல் இருந்த பாசம் அல்ல, அவனுக்கு அதற்கான சந்தர்ப்பம் அமையவில்லை என்பதுதான் உண்மை. 5 ஆண்டுகளுக்கு பிறகு கயல்விழி கருவுற்ற போது அவள் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. எல்லா துயரங்களும் தீர்ந்துவிடும் என்று நம்பினாள். ஆனால் அன்று பிறந்த குழந்தை ஒரு பெண் குழந்தை என்று தெரிந்ததும் அதை தூக்கிய சக்திவேல் சொன்ன முதல் வார்த்தை, சீ, இதுக்கு பதிலா ஒரு பையன் பிறந்திருக்கலாம். தன் மகளை ஒரு அந்நிய பொருளை போல அவளிடம் எறிந்தான். பெண் குழந்தையை வளர்க்க என்னால் செலவு செய்ய முடியாது, வீட்டில் இருப்பதை சாப்பிட்டு வளரட்டும் என்று அற்பமாக பேசினான். அடுத்தவன் வீட்டுக்கு போக போகிறவள் தானே இவள், இவளுக்கு எதற்கு தனி செலவு? சக்திவேல் அடிக்கடி சொல்லும் இந்த வார்த்தைகள் கயல்விழியின் இதயத்தை சல்லடையாக துளைத்தன. நானும் ஒரு பெண் தானே, உங்கள் வீட்டுக்கு வந்தேன், உங்கள் வம்சத்தை வளர்க்க பிள்ளைகளை பெற்றுக் கொடுக்கிறேன், உங்கள் வாழ்நாள் முழுவதும் சேவை செய்கிறேன். இதற்கு நீங்கள் தரும் பரிசு இதுதானா? இந்த சின்னஞ்சிறு குழந்தையை வளர்க்க கூடவா உங்களுக்கு மனமில்லை என்று கயல்விழி கதறினாள். ஆனால் பாறை மீது மோதிய அலையை போல அவளுடைய கண்ணீர் அவனிடம் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. முதல் பிரசவத்திற்கு பிறகு கயல்விழியின் உடல்நிலை மிகவும் நலிவடைந்திருந்தது. இன்னும் 2-3 ஆண்டுகளுக்கு அடுத்த குழந்தையை பற்றி யோசிக்கவே வேண்டாம் என்று மருத்துவர்கள் எச்சரித்தனர். ஆனால் கயல்விழியின் தலைவிதி வேறாக இருந்தது. மூத்த மகள் வளர்ந்து 9 மாதங்கள் கூட முடியாத நிலையில் ஒரு நாள் அந்த சிறுமிக்கு திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. அக்கம் பக்கத்து வீட்டு பெண்கள், கயல்விழி, நீ மறுபடியும் கர்ப்பமாக இருக்கிறாயா? தாய்ப்பால் குடிக்கும் போது குழந்தை இப்படியாவது அதற்குத்தான் அறிகுறி என்றார்கள். அவர்கள் சொன்னது நிஜமானது. மீண்டும் ஒரு உயிர் அவள் வயிற்றில் வளர தொடங்கியது. சக்திவேலிடம் இந்த தகவலை சொன்னபோது அவன் முகத்தில் ஒரு சிறு புன்னகை அரும்பியது. நல்லதுதான் என்றான் ஒற்றை சொல்லில். மருத்துவர் என் உடல்நிலை சரியில்லை என்று சொன்னது உங்களுக்கு தெரியாதா என்று கயல்விழி கேட்டபோது, நீ ஒன்றும் வானத்திலிருந்து குதித்தவள் இல்லை. எல்லா பெண்களும் பிள்ளை பெற்கிறார்கள், நீயும் பெறுவாய். எல்லாவற்றையும் சாக்காக சொல்லாதே என்று ஏளனம் செய்தார். குளிர்காலம் வந்தது. கயல்விழியின் மகளுக்கு போதிய துணிகள் இல்லை. சக்திவேல் நல்ல வேளையில் இருந்து போதிய வருமானம் ஈட்டியும் தன் மகளுக்காக ஒரு புது துணி வாங்கி கொடுக்க அவன் முன்வரவில்லை. வீட்டில் பழைய துணிகள் இருக்கிறது, அதை பயன்படுத்து என்று கஞ்சத்தனமாக பேசினான். கடைசியில் பக்கத்து வீட்டு பெண்மணி கொடுத்த தன் குழந்தையின் பழைய துணிகளை தன் மகளுக்கு உடுத்தும் போது கயல்விழியின் கண்கள் குளம் போல நிறைந்தன.
நாங்கள் ஏழைகளாக இருந்திருக்கலாம், ஆனால் ஒருபோதும் யாருடைய பழைய துணிகளையும் அணிந்து பழக்கமில்லை. என் உயிருக்குயிரான மகளுக்கு இப்படி ஒரு நிலையா என்று அவள் குமுறி அழுதாள். ஊர்க்காரர்கள் எல்லாம், இவன் நல்ல சம்பாத்தியம் உள்ளவன்தானே, இவன் மகளை பார்த்தால் ஏழை வீட்டு பிள்ளை போல இருக்கிறதே என்று பேச தொடங்கின. கயல்விழி இப்போது இறைவனிடம் வேண்டினாள், கடவுளே, இந்த முறை ஒரு ஆண் குழந்தையை கொடு, அப்போதாவது என் கணவன் மாற மாட்டாரா, அந்த பிள்ளையை வளர்க்கவாவது அவன் அக்கறை காட்ட மாட்டானா என்று ஏங்கினாள். ஆனால் விதி மீண்டும் விளையாடியது. இரண்டாம் முறையும் கயல்விழிக்கு ஒரு அழகிய பெண் குழந்தையே பிறந்தது. மருத்துவமனையில் அந்த பிஞ்சு குழந்தையின் முகத்தை பார்த்தபோது கயல்விழியின் முகத்தில் மகிழ்ச்சிக்கு பதிலாக ஒரு பெரிய அச்சமும் சோகமும் படர்ந்திருந்தது. ஏன் கயல்விழி இவ்வளவு சோகமாக இருக்கிறாய்? இரண்டு பெண் குழந்தைகள் என்றால் என்ன? அடுத்த முறை ஆண் குழந்தை பிறக்கும் என்று மருத்துவர் ஆறுதல் சொன்னார். டாக்டர், உங்களுக்கு என் வீட்டு நிலவரம் தெரியாது. இந்த துணி கூட நான் வாங்கியது இல்லை, யாரோ கொடுத்தது. இந்த பிஞ்சுகளை வைத்துக்கொண்டு நான் எங்கே போவேன் என்று விம்மினாள். தைரியமாக இரு, எத்தனையோ பெண்கள் உன்னை விட கொடுமையான சூழலில் இருக்கிறார்கள். காலம் எல்லாவற்றையும் மாற்றும் என்றார் மருத்துவர். இரண்டு குழந்தைகளை பராமரிப்பது அவளுக்கு பெரும் சுமையாக மாறியது. சக்திவேல் முதல் மகளை கவனிப்பதை கூட நிறுத்திவிட்டான். அவனது நோக்கம் எல்லாம் ஒன்றுதான், அவனுக்கு ஒரு வாரிசு வேண்டும். அவனது பிடிவாதமும் கயல்விழி அனுபவித்த சித்திரவதைகளும் இன்னும் குறையவில்லை. சக்திவேலின் கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போயின. மூத்த மகளின் துணிகளையே இரண்டாவது மகளும் அணிய வேண்டிய சூழல். பக்கத்து வீட்டுக்காரர்கள் மனிதாபிமானத்தோடு செய்யும் சிறு உதவிகள் கூட சக்திவேலுக்கு பிடிக்கவில்லை. வெளியாட்களிடம் கையேந்த உனக்கு வெட்கமாக இல்லையா என்று அவன் சீறிய போது கயல்விழி முதன்முறையாக தன் மௌனத்தை உடைத்தாள். நீங்கள் ஒரு காசு கூட செலவு செய்ய மாட்டீர்கள், மற்றவர்கள் உதவினாலும் தடுக்கிறீர்கள் என்றால் நான் எங்கே போவேன்? என் பிள்ளைகள் என்ன செய்வார்கள் என்று சத்தமிட்டாள். அவளுடைய அந்த முதல் எதிர்ப்பு சக்திவேலின் ஆத்திரத்தை கிளறியது. அவன் அவளுடைய கழுத்தை நெரித்தான். எதிர்த்து பேசுகிறாயா என்று அவன் கத்திய போது கயல்விழி மரணத்தின் விளிம்பை தொட்டு மீண்டாள். தரையில் விழுந்து இருமிக் கொண்டிருந்த அவளையும் அலறிக் கொண்டிருந்த குழந்தைகளையும் அப்படியே விட்டுவிட்டு அவன் வெளியேறினான். அன்று கயல்விழிக்கு ஒன்று புரிந்தது. இவன் ஒரு நல்ல கணவனும் இல்லை, ஒரு நல்ல தந்தையும் இல்லை. ஆனால் அவளுக்கு செல்ல வேறு இடம் இல்லை. அவளுடைய பெற்றோரும் உயிருடன் இல்லை. 8 மாதங்கள் கடந்தன. கயல்விழி மீண்டும் கருவுற்றிருந்தாள். மூன்றாவது முறையாக மருத்துவமனைக்கு சென்றபோது மருத்துவர் அவளை கடுமையாக சாடினார். உனக்கு அறிவே இல்லையா?
உன் உடல்நிலை இருக்கும் லட்சணத்திற்கு இது உயிருக்கே ஆபத்து. இந்த முறை நீ இறந்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. உன் கேஸை என்னால் எடுக்க முடியாது, கிளம்பு என்று விரட்டினார். வெளியே நின்றிருந்த ஒரு பெண்மணி, இவளுக்கெல்லாம் பிள்ளை பெற்பதில் தான் ஆசை போல, இவள் நிலையை பார்த்தாவது அறிவு வேண்டாமா என்று ஏளனமாக பேசினாள். கயல்விழி மௌனமாக அழுதாள். அவளுடைய மூச்சு காற்று கூட அவளுடைய கட்டுப்பாட்டில் இல்லையே, அவளால் என்ன செய்ய முடியும்? வேறு ஒரு அரசு மருத்துவமனைக்கு சென்றாள். அங்கு தன் நிலையை மறைத்து, இது எனக்கு இரண்டாவது பிரசவம் என்று பொய் சொன்னாள். அங்கிருந்த மருத்துவர், உடல்நிலை மோசமாக இருக்கிறது, ஒருவேளை நீ இறந்து போனால் என்று கேட்டார். டாக்டர், எனக்கு சாவை பற்றி பயம் இல்லை. ஆனால் நான் செத்துவிட்டால் என் பிள்ளைகளை பார்த்து கொள்ள இந்த உலகத்தில் யாருமே இல்லை. பெத்த தகப்பனே அவர்களை கவனிக்க மாட்டார். அவர்களுக்காவது நான் பிழைக்க வேண்டும் என்று கதறினாள். அவளது நிலை புரிந்த மருத்துவர் அவளுக்கு சிகிச்சை அளிக்க ஒப்புக்கொண்டார். வீட்டில் சக்திவேலின் நச்சரிப்பு தாங்க முடியவில்லை. இந்த முறையாவது பையன் தானா என்று கேட்டு சொல் என்று மிரட்டினான். இப்போது நவீன சோதனைகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம் என்று யாரோ அவனுக்கு சொல்லியிருந்தார்கள். 5ஆம் மாத சோதனையின் போது மருத்துவர் ரகசியமாக கயல்விழியிடம் சொன்னார், இந்த முறையும் பெண் குழந்தைதான். கயல்விழியின் இதயம் சுக்குநூறாக உடைந்தது. ஆனால் வீட்டுக்கு சென்றபோது அவள் ஒரு விபரீதமான முடிவை எடுத்தாள். இந்த முறையும் பெண்தான் என்று சொன்னால் இப்போதே என்னை கொன்று விடுவான் அல்லது குழந்தையை கலைக்க சொல்லுவான் என்று பயந்தவள் அவனிடம் ஒரு பெரும் பொய்யை சொன்னாள். டாக்டர் சொன்னார், இந்த முறை உங்களுக்கு ஆண் குழந்தைதான் பிறக்க போகிறது. அந்த வார்த்தையை கேட்டதும் சக்திவேல் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தான். அதுவரை அவளை ஒரு புழுவை போல நடத்தியவன் இப்போது அவளுக்கு தேவையான உணவுகளையும் பழங்களையும் வாங்கி கொடுத்தான். பிறக்க போகும் மகனுக்காக பல முன்னேற்பாடுகளை செய்தான். கயல்விழிக்கு தெரியும் இது ஒரு நெருப்பு விளையாட்டு என்று. அவளுடைய தோழி ஒருத்தி எச்சரித்தாள். கயல், இது எவ்வளவு பெரிய பொய் தெரியுமா? உண்மை தெரியும் போது உன் கணவன் உன்னை என்ன செய்வான் என்று யோசித்தாயா? நீயே உனக்கு குழி தோண்டிக் கொள்கிறாய் என்றாள். எனக்கு தெரியும், ஆனால் இப்போதைக்காவது என் பிள்ளைகளுக்கு சோறு கிடைக்கிறதே, அது போதும். உண்மை தெரிய வரும்போது என்ன நடந்தாலும் நான் அதை சந்திக்க தயாராக இருக்கிறேன் என்று கண்ணீருடன் சொன்னாள் கயல்விழி. கயல்விழியின் பொய் அதிக நாட்கள் நீடிக்கவில்லை. பிரசவ அறைக்கு வெளியே மகன் பிறப்பான் என்ற கனவோடு காத்திருந்த சக்திவேலுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்ற செய்தி பேரடியாக இறங்கியது.
இல்லை, இது என் பிள்ளை கிடையாது. என் மகனை நீங்கள் எங்கோ மறைத்து விட்டீர்கள் என்று மருத்துவமனை ஊழியர்களிடம் சண்டையிட்டான். மருத்துவர் கோபத்துடன், உன் மனைவிக்கு இது பெண் குழந்தைதான் என்று ஏற்கனவே தெரியும். உன்னிடம் பயந்துதான் அவள் பொய் சொல்லி இருக்கிறாள். மருத்துவமனையில் வந்து தமாஷ் செய்யாதே, உன் குழந்தையை தூக்கி கொண்டு கிளம்பு என்று விரட்டினார். சக்திவேல் அந்த குழந்தையை திரும்பி பார்க்க கூட இல்லை. அங்கிருந்து ஆத்திரத்துடன் வெளியேறினான். மருத்துவமனை வார்டில் கயல்விழி அனாதையாக கிடந்தாள். நர்ஸ் அவளிடம் வந்து, ஏமா, குழந்தைக்கு போட ஒரு நல்ல துணி கூடவா கொண்டு வர மாட்டாய்? ஏதோ பழைய கிழிந்த துணியை வைத்துள்ளாய். இந்த குளிரில் குழந்தைக்கு காய்ச்சல் வந்துவிடும் என்று கத்தினாள். கயல்விழி பதறினாள். அவளிடம் வேறு துணி ஏது? தன் இரண்டு பெரிய மகள்களையும் எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் தவித்தாள். இடமில்லாத காரணத்தால் தனது இரண்டாவது மகளின் காலில் ஒரு துப்பட்டாவை கட்டி ஆடு மாடுகளை கட்டுவது போல கட்டிலின் காலோடு பிணைத்து வைத்திருந்தாள். மூத்த மகள் எதற்கும் அஞ்சியவள் போல ஒரு ஓரத்தில் மௌனமாக அமர்ந்திருந்தாள். அந்த சிறுமியின் கண்களில் ஒரு குழந்தைக்குரிய குறும்பு இல்லை, மாறாக ஒரு முதிர்ந்த சோகம் குடிக்கொண்டிருந்தது. அப்போது பக்கத்து பெட்டில் இருந்த ஒரு பெண்மணி கயல்விழியின் நிலையை கண்டு இரக்கப்பட்டார். எனக்கு பெண் பிறக்கும் என்று சொன்னார்கள், ஆனால் ஆண் பிறந்திருக்கிறது. என்னிடம் உபயோகம் இல்லாத சில புதிய துணிகள் உள்ளன, இதை உன் குழந்தைக்கு போட்டுக்கொள் என்று கொடுத்தார். அந்த தாயுள்ளம் கொண்ட பெண்மணி கயல்விழிக்கு உணவும் கொடுத்து ஆறுதல் சொன்னார். 5 நாட்களுக்கு பிறகு கயல்விழி தன் 3 பெண் குழந்தைகளுடன் வீடு திரும்பினாள். வீடு அசுத்தமாக கிடந்தது. சக்திவேல் வீட்டில் இல்லை. அவன் தன் மகனுக்காக வாங்கி வைத்திருந்த புத்தாடைகளை ஒரு பெட்டியில் வைத்து பூட்டியிருந்தான். இந்த துணிகளை நீ தொடக்கூடாது, இது என் மகனுக்காக வாங்கியது, உன் பெண்களுக்காக அல்ல என்று மருத்துவமனையிலேயே அவன் எச்சரித்தான். கயல்விழி பலவீனமான உடலோடு வீட்டை சுத்தம் செய்தாள். அவளுக்கு உண்ண உணவில்லை. தன் இரத்தத்தை பாலாக கொடுத்து குழந்தைகளின் பசியை தீர்த்தாள். 5 நாட்களுக்கு பிறகு சக்திவேல் வீட்டிற்கு வந்தான். ஆனால் அவன் தனியாக வரவில்லை. அவனுடன் ஒரு பெண் வந்திருந்தாள். அவளை திருமணம் செய்து கொண்டு வந்திருந்தான் சக்திவேல். இனி இவள்தான் இந்த வீட்டின் தலைவி. இந்த வீட்டில் ஒரே ஒரு நல்ல அறைதான் இருக்கிறது, அதில் நாங்கள் இருப்போம். நீ உன் பிள்ளைகளை தூக்கி கொண்டு இங்கிருந்து கிளம்பு என்று கத்தினாள். கயல்விழி அதிர்ச்சியில் உறைந்தாள். ஏற்கனவே என் வாழ்க்கை சிதைந்து விட்டது. இப்போது எனக்கு இருக்கும் இந்த சிறு கூரையும் பிடுங்கிக் கொண்டால் நான் எங்கே போவேன்? இந்த பச்சை மண்ணை வைத்துக் கொண்டு நான் எங்கே போவேன்? என்னை வேலைக்காரியாகவாவது ஒரு மூலையில் இருக்க விடுங்கள் என்று அவளின் காலில் விழுந்து கதறினாள். அதெல்லாம் முடியாது. உன் முகத்திலேயே எனக்கு விழிக்க விருப்பமில்லை. நீ என்னிடம் பொய் சொன்ன போதே நம் உறவு முடிந்துவிட்டது.
இப்போதே கிளம்பு என்று கூறி அன்று மாலை அவளையும் அவள் 3 பிஞ்சு குழந்தைகளையும் ஈவு இரக்கமின்றி வீதிக்கு தள்ளினான். சக்திவேலின் இதயம் கல்லாகி போய் இருந்தது. இந்த முறையும் நீ பெண் பிள்ளைகளை பெற்றால் நான் மறுமணம் செய்து கொள்வேன் என்று ஏற்கனவே முடிவெடுத்திருந்தேன். என் ஆசைப்படியே திருமணமும் செய்து விட்டேன். இனி இங்கே உனக்கு இடமில்லை என்று அவன் கத்தினான். ஒரு மூலையில் கிடக்கிறேன். வீட்டு வேலைகளை எல்லாம் நானே செய்கிறேன். என்னை வீதிக்கு தள்ளாதீர்கள் என்று கயல்விழி கதறியும் பயனில்லை. என் புது மனைவிக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்கவில்லை, உடனே கிளம்பு என்று கழுத்தை பிடித்து வெளியே தள்ளினான். அந்த மாலை பொழுதில் கயல்விழி தன் 3 பெண் குழந்தைகளுடனும் வீதியில் நின்றாள். மூத்த மகள் அவளுடைய முந்தானையை பிடித்து கொண்டு நடக்க, மற்ற 2 பிஞ்சுகளையும் தன் இடுப்பிலும் கையிலுமாக சுமந்து கொண்டு கண்ணீருடன் ஒரு அனாதையைப் போல நடந்தாள். யாரிடமும் சொல்ல முடியாமல் சில ரூபாய்களை சேமித்து வைத்திருந்தாள். ஆனால் இந்த பெரும் உலகில் அந்த சொற்ப பணம் எம்மாத்திரம்? சில காலம் கழித்து அவளுக்கு ஒரு செய்தி வந்தது. அவளுடைய சக்காலத்தி கருவுற்றிருப்பதாக ஊரே பேசிக்கொண்டது. நல்ல கொடுத்து வைத்தவள். திருமணமான 1.5 ஆண்டிலேயே தாய்மை அடைந்து விட்டாள். அதிர்ஷ்டமுள்ளவர்களுக்கு வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்தே அழகாக இருக்கிறது. என்னை போன்ற துரதிர்ஷ்டசாலிகளுக்கு ஒரு நாள் கூட விடியல் பிறப்பதில்லை என்று கயல்விழி வெம்பி அழுதாள். கயல்விழியின் மகள் உணர்வின்றி வாடினாள். கை குழந்தையோ போதிய சக்தி இல்லாமல் 2 மாத குழந்தையைப் போல மெலிந்து போயிருந்தன. வேறு வழியின்றி கயல்விழி 2 வாரங்கள் பிச்சை எடுத்தாள். தன் பிள்ளைகளின் பசி அவளை அந்த நிலைக்கு தள்ளியது. பிறகு தன் தந்தை தனக்கு கொடுத்த கடைசி அடையாளமான தங்க சங்கிலியை விற்று ஒரு சிறிய ஓட்டு குடித்தன அறையை வாடகைக்கு எடுத்தாள். அந்த சிறிய அறையின் ஒரு மூலையையே சமையலறையாகவும் மற்றொரு மூலையை கழிவறையாகவும் மாற்றிக்கொண்டாள். அக்கம் பக்கத்தினர் கொடுத்த பழைய பாய், கிழிந்த போர்வை, துருப்பிடித்த பாத்திரங்களை வைத்து கொண்டு ஒரு வாழ்க்கையை தொடங்கினாள். அவளுக்கு தன் பெற்றோரின் நினைவு வந்து வாட்டியது. அப்பா மட்டும் இருந்திருந்தால் என்னை இப்படி நடுத்தெருவில் விட்டிருப்பாரா? என் பிள்ளைகளை தன் தோளில் சுமர்ந்திருப்பாரே என்று ஏங்கினாள். மீண்டும் ஒரு செய்தி வந்தது. சக்திவேலின் மனைவிக்கு ஆண் குழந்தை பிறக்க போகிறதாம். இன்னும் 2 மாதங்கள் தான் இருக்கிறது. சக்திவேல் அவளை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்கிறான். ஆப்பிள் மாதுளை என்று வாங்கி வந்து அடுக்குகிறான் என்று பக்கத்து வீட்டுக்காரி சொன்னபோது கயல்விழி அமைதியாக கேட்டுக்கொண்டாள். என் மகள்கள் செய்த பாவம் என்ன? அவர்களுக்கு ஒரு வேளை கஞ்சி கொடுக்க கூட அந்த தகப்பனுக்கு மனமில்லையே என்று நினைக்கும் போது அவள் நெஞ்சி குமுறியது. பிழைப்புக்காக ஒரு வீட்டில் பாத்திரம் கழுவும் வேலைக்கு சேர்ந்தாள். ஆனால் அந்த வீட்டுக்காரி 3 குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு வேலைக்கு வந்தால் எப்படி? அவர்களின் சத்தம் என் தலைவலியை ஏற்றுகிறது என்று கத்தினாள். வேலையை விட்டு தூக்கி விடுவார்களோ என்ற பயத்தில் பசியால் அழுத தன் குழந்தைகளை ஓங்கி அறைந்தாள் கயல்விழி. பிள்ளைகளை அடிக்கும்போது அந்த அடி அவர்களின் உடலில் அல்ல, கயல்விழியின் இதயத்தில் விழுந்தது. அழுது கொண்டே வேலை செய்தாள். நாட்கள் நகர்ந்தன. சக்திவேலின் இரண்டாம் மனைவிக்கு குழந்தை பிறக்கும் நாள் நெருங்கிவிட்டது, அல்லது பிறந்திருக்கலாம். அன்று இரவு கயல்விழியின் வாழ்க்கையில் மிக பெரிய சோதனை காலம். மூத்த மகளுக்கு தகிக்கும் காய்ச்சல். அவளது நெற்றியில் கை வைத்தால் நெருப்பை தொடுவது போல இருந்தது. கை குழந்தையோ வயிற்றுப்போக்கால் சோர்ந்து போயிருந்தது. வானம் இடி மின்னலுடன் மழையை பொழிய தயாராக இருந்தது. ஏன் மக்கள் தன் பிள்ளைகளை கொன்றுவிட்டு தானும் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்பது இப்போது புரிகிறது. வறுமையும் பிள்ளைகளின் துடிப்பும் ஒரு தாயை எதை நோக்கி வேண்டுமானாலும் தள்ளும். ஆனால் என் வயிற்றில் பிறந்த இந்த உயிர்களை என் கைகளால் எப்படி மாய்ப்பேன் என்று கயல்விழி கதறி அழுது கொண்டிருந்தாள். அப்போதுதான் கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. கதவை திறந்த கயல்விழி அதிர்ச்சியில் உறைந்தாள். வாசலில் சக்திவேல் நின்று கொண்டிருந்தான். அவன் கைகளில் துணியால் சுற்றப்பட்ட ஒரு குழந்தை இருந்தது. இங்கே ஏன் வந்தீர்கள் என்று கயல்விழி வெறுப்புடன் கேட்டாள். கயல், என்னை மன்னித்து விடு. நான் உனக்கு இழைத்த கொடுமைகளுக்கு கடவுள் எனக்கு தண்டனை கொடுத்து விட்டார். இதோ பார், என் கைகளிலேயே என் தண்டனை இருக்கிறது என்று கூறி அழுதான். உங்களுக்கு மகன் பிறந்திருப்பதாக கேள்விப்பட்டேன், வாழ்த்துக்கள் என்றாள் கயல்விழி கசப்புடன். வாழ்த்தாதே கயல், இந்த முகத்தை பார். இவனை பெற்ற தாயே இவனை வேண்டாம் என்று துப்புகிறாள். இவனை எங்காவது குப்பையில் வீசிவிட்டு வா என்கிறாள். நான் வீசத்தான் சென்றேன், ஆனால் என் கால்கள் உன்னிடம் வந்துவிட்டது என்றான். அவன் அந்த துணியை விலக்கிய போது கயல்விழி அலறினாள். அந்த சிறு குழந்தையின் தலை வழக்கத்திற்கு மாறாக மிக பெரியதாக இருந்தது. கண்கள் பிதுங்கி பார்க்கவே அச்சமூட்டும் ஒரு விசித்திரமான நோயுடன் அந்த பிஞ்சி பிறந்தது. சக்திவேல் அவள் காலடியில் விழுந்து கதறினான். மகன் வேண்டும் என்று அலைந்தேனே, இதோ மகன். இவனை என்னால் பார்க்க முடியவில்லை, என்ன செய்வது என்று தெரியவில்லை என்றான். அந்த குழந்தையின் துடிப்பை பார்த்த கயல்விழியின் தாய்மை விழித்து கொண்டது. அந்த பிஞ்சை அள்ளி தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டாள். அவனை தூக்கி எறிய எப்படி உங்களுக்கு மனது வந்தது? இவன் என் மகன், நான் இவனை பார்த்து கொள்கிறேன் என்று உறுதியாக சொன்னாள். அப்போதுதான் சக்திவேல் அங்கிருந்த தன் மகள்களின் நிலையை பார்த்தான். மூத்தவள் காய்ச்சலில் தவிப்பதைக் கண்டு அவன் இதயம் சுருங்கியது.
பெண் குழந்தைகளை லட்சுமி என்பார்கள். நான் அவர்களை தெருவில் விட்டேன். அதனால் தான் எனக்கு இந்த நிலை என்று வருந்தினான். உடனேயே அவர்கள் அனைவரையும் தன் வீட்டிற்கே அழைத்து சென்றான். அவனது இரண்டாவது மனைவி அந்த ஊனமான குழந்தையை ஏற்க மறுத்து விவாகரத்து கேட்டு தன் தாய் வீட்டிற்கு சென்று விட்டாள். சக்திவேல் மாறினான். கயல்விழியின் மகள்களை தன் உயிராக கருதினான். கயல்விழி அந்த பாதிப்புள்ள ஆண் குழந்தையை தன் சொந்த மகனாகவே பாவித்து வளர்க்க தொடங்கினாள். மருத்துவர்கள் அந்த குழந்தைக்கு நீண்ட சிகிச்சை தேவை என்று சொன்னார்கள். கயல்விழியும் சக்திவேலும் இணைந்து உழைத்து தங்கள் பிள்ளைகளை காக்க சபதம் எடுத்தன. பெற்ற தாய் கூட தூக்கி எறிந்த ஒரு குழந்தையை மாற்றாந்தாய் என்று சொல்லப்படும் கயல்விழி அரவணைத்தது சரியா என்று உலகம் கேட்கலாம். ஆனால் ஒரு பெண்ணுக்கு தாய்மை என்பது தன் வயிற்றில் பிறப்பதில் மட்டும் இல்லை, ஆதரவற்ற ஒரு உயிரை தன் உயிராக கருதுவதில் தான் இருக்கிறது. கயல்விழி இன்று ஒரு வெற்றியாளராக நிற்கிறாள். இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.